கழகத் தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு நலிவுற்ற ஆதிதிராவிடர்களுக்கு பொற்கிழி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அண்ணா அறிவாலயத்தில் அமைந்துள்ள கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்றது. மாநில திமுக ஆதிதிராவிட நலக்குழுவின் சார்பில் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள் ஆகியோர் கலந்துரையாடக்கூடிய இந்த நிகழ்விற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கினார். விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொற்கிழிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய செயலாளர் கிருஷ்ணசாமி எம்எல்ஏ அவர்கள் இந்த நிகழ்விற்கு தலைமை வகித்தார். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய முன்னாள் அமைச்சர் தலைவர் கா சுந்தரம் அவர்களின் முன்னிலையிலும் திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் Maruthur A Ramalingam ex M L A அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் புஷ்பராஜ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் சி தசரதன் அவர்களும், திமுக ஆதிதிராவிடர் நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் பி துரைசாமி எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் S Mariappan Kennedy ex M L A அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் மு பரமானந்தம் அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் மு பொன்தோஸ் அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் ஆரூர் ச ராஜேந்திரன் உள்ளிட்டோர் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்தனர். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் V P Rajan ex M L A அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கழக இளைஞரணியின் செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொற்கிழி வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் சிறப்புரையாக கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் எம்பி அவர்கள் சிறப்புரையாற்றினார். இவர்களோடு இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் R S Bharathi ex M P அவர்களும், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை வளர்ச்சிக்குழு அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் ஆகிய மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களும், கைத்தறி மற்றும் துணிநூல் காதி கிராம தொழில் வாரிய அமைச்சர் மாண்புமிகு ராணிப்பேட்டை ஆர் காந்தி அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைத் தலைவர் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா மதிவேந்தன் அவர்களும், தலைமை நிலை செயலாளர் துறைமுகம் காஜா அவர்களும், சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை சென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் இளம்பருதி அவர்களும், சென்னை தென்மேற்கு மாவட்ட அமைப்பாளர் டி மோசஸ் அவர்களும், சென்னை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சி சுரேஷ் அவர்களும், சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் எல் பி எஃப் மோகன் அவர்களும், சென்னை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் வே இன்பரசன் அவர்களும், சென்னை வடகிழக்கு மாவட்ட அமைப்பாளர் சி ஏழுமலை உள்ளிட்டோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். மாநில திமுக ஆதிதிராவிட நலக்குழுவின் சார்பில் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள் ஆகியோர் கலந்துரையாடக்கூடிய இந்த நிகழ்விற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்கினார். விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொற்கிழிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய செயலாளர் கிருஷ்ணசாமி எம்எல்ஏ அவர்கள் இந்த நிகழ்விற்கு தலைமை வகித்தார். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய முன்னாள் அமைச்சர் தலைவர் கா சுந்தரம் அவர்களின் முன்னிலையிலும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் மருதூர் ஏ ராமலிங்கம் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் புஷ்பராஜ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் சி தசரதன் அவர்களும், திமுக ஆதிதிராவிடர் நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் பி துரைசாமி எக்ஸ் எம்எல்ஏ அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் S Mariappan Kennedy ex M L A அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் மு பரமானந்தம் அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் மு பொன்தோஸ் அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைச் செயலாளர் ஆரூர் ச ராஜேந்திரன் உள்ளிட்டோர் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்தனர். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் V P Rajan ex M L A அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கழக இளைஞரணியின் செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொற்கிழி வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் சிறப்புரையாக கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் எம்பி அவர்கள் சிறப்புரையாற்றினார். இவர்களோடு இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் R S Bharathi ex M P அவர்களும், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை வளர்ச்சிக்குழு அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் ஆகிய மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களும், கைத்தறி மற்றும் துணிநூல் காதி கிராம தொழில் வாரிய அமைச்சர் மாண்புமிகு ராணிப்பேட்டை ஆர் காந்தி அவர்களும், திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய துணைத் தலைவர் வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா மதிவேந்தன் அவர்களும், தலைமை நிலை செயலாளர் துறைமுகம் காஜா அவர்களும், சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திமுக ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய இணைச் செயலாளர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை சென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் இளம்பருதி அவர்களும், சென்னை தென்மேற்கு மாவட்ட அமைப்பாளர் டி மோசஸ் அவர்களும், சென்னை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சி சுரேஷ் அவர்களும், சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் எல் பி எஃப் மோகன் அவர்களும், சென்னை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் வே இன்பரசன் அவர்களும், சென்னை வடகிழக்கு மாவட்ட அமைப்பாளர் சி ஏழுமலை உள்ளிட்டோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.